மொடேயுனெறியது பெறுவேனோ. வந்ததானவ சேனை கெடி புக இந்திரலோகம் விபூத்தர் குடி புக மண்டு பூத பசாசு பசி கெட மயிடாரி வன்கண் வீரி பிடாரி ஹர ஹர சங்கராயன மேடுகிரிதல் மண்டு தூளழ வேலை உருவிய வயலூரா மண்டு தூளழ வேலை உருவிய வயலூரா. வெந்த நீரணி வேணி இருடிகள் வந்த பாசவிக்கார பரவச வென்று யானி சமாதி முருகுகள் முளை கூடும். விண்டு மேல் மயிலாட இனியக உண்டு காரளி பாடகிதழி விஞ்ச வீசும் விராலி மலையுரை பெருமாளே. இதழி பொன் விஞ்ச வீசும் விராலி மலையுரை பெருமாளே. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இத தொங்க ஒருகை தடிமேல் வரமகளே நாகையாடி. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இத தொங்க ஒருகை தடிமேல் வரமகளே நாகையாடி. தொந்து கிழவனிவனார் என இருமல் கிங்கின நமுனுரையே குளர விரி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி. தொந்து கிழவனிவனார் என இருமல் கிங்கின நமுனுரையே குளர விரி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி. வந்த பிணியும் அதிலே மிடயமுறு பண்டிதனுமையுரு வேதனையும் இளமைந்தருடமை கடனே தனமுடுக தூயர் மேவி. வந்த பிணியும் அதிலே மிடயமொரு பண்டிதனுமையுரு வேதனையும் இல மைந்தருடமை கடனே தனமுடுக தூயர் மேவி. மங்கை அழுது விழவே யம படர்கள் என்று சருமமலமே ஒழுக உயிர் மங்க பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். மங்கை அழுது விழவே யம படர்கள் என்று சருமமலமே ஒழுக உயிர் மங்க பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்தன் வருக மகனே இனி வருக என் கண் வருக என தாருயிர் வருக அபிராமா. எங்கு வருக ரகுநாயக வருக மைந்தன் வருக மகனே இனி வருக என் கண் வருக என தாருயிர் வருக அபிராமா.
இங்கு வருக அரசே வருக முளையுங்க வருக மல சூடிட வருக என்று பருவினொடு கோசலை புகழ வருமாயின். இங்கு வருக அரசே வருக முளையுங்க வருக மல சூடிட வருக என்று பருவினொடு கோசலை புகழ வருமாயின். சிந்தை மகிழும் அருகா குறவர் இளவஞ்சி மருவும் அழகா. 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 அமர சிறை சிந்தா சுடர்கிளை வேரொடு மடியாடுதீரா. சிந்தை மகிழும் அருகா குறவர் இளவஞ்சி மருவும் அழகா. அமர சிறை சிந்தா சுடர்கிளை வேரொடு மடிய அடுதீரா. திங்கள் அரவு நதி சூடி அமர் அமர் தந்த குமர அழகே கரை பொருது செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. திங்கள் அரவு நதி சூடி அமர் அமர் தந்த குமர அழகே கரை பொருது செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. சிந்தை மகிழும் அருகா குறவர் இளவஞ்சி மருவம் அழகா. சிந்தை மகிழும் அருகா குறவர் இளவஞ்சி மருவம் அழகா. அமர சிறை சிந்தா சுடக்கிளை வேரோட மடிய ஆடுதேரா. திங்களரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அழகே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி மலர் பெருமானே. செந்தி நகரில் இனிதே மருவி மலர் பெருமானே பெருமானே. முத்தை தருபத்து திருநகை அத்தை கிரிசத்து சரவண முத்திக் குருவித்தி குருவர என போதும். முத்தை தருபத்து திருநகை அத்தை கிரிசத்து சரவண முத்திக் குருவித்தி குருவர என போதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்கத்தமரரும் அடிபேனா. முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்க தமரரும் அடிபேனா. பத்து தலை தத்த கனைதொரு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகரியில் இரவாக. பத்து தலை தத்த கனைதொரு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகரியில் இரவாக. பத்தக்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மற்ற தகு புல் பக்ஷத்தொடு ரக்ஷை தருவதும் ஒரு நாளே. பத்தக்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மற்ற தகு புல் பக்ஷத்தொடு ரக்ஷை தருவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவிதி கொட்க நடிக்க கழுகொழு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவிதி கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவுரிக்கு திரிகடக என போத.
திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கு திரிகடக எனவோத கொட்டு பறி கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்து புதை புக்கு பிடி என முது கூகை கொட்டு பறி கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்து புதை புக்கு பிடி என முது கூகை கொட்புற்றொர நட்பற்ற குணரி வெட்டி பலியிட்டு குலகிரி கொத்துப்படை ஒத்து பொறவள பெருமாளே. கொட்புற்றொர நட்பற்ற குணரி வெட்டி பலியிட்டு குலகிரி கொட்டுப்பதை ஒத்து பொறவள பெருமாளே.
இன்றைக்கு பொன்னியின் செல்வன் ரீடோல் என்ற ஆங்கில புத்தகத்தின் வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கும் நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் மிகவும் பெருமை அடைகின்றோம். ஆஹா, மேடையை அலங்கரித்திருக்கும் நமது மதிப்பிற்குரிய பெரும் தகையர் அனைவருக்கும் மிகவும் மகிழ்ச்சியும் உற்சாகமும் ஊட்டிய நிகழ்வாக இன்றைய நிகழ்வு அமைந்திருக்கின்றது. முதலில் தமிழ்த்தாய் வாழ்த்துடன் இன்றைய நிகழ்வை துவங்குவோம். தமிழ்த்தாய் வாழ்த்து, அதிதி அண்ட் ஸ்ரீமை.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடன் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிடமே திரும்பி அந்த செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி அதிதி, ஸ்ரீமை.